ஒரு அழகான இரவு. நிலா நன்றாக வானத்தில் ஒளிர்கிறது. பூங்காவில் பச்சை புல்லில் ஒரு சிறு குழந்தை அமர்ந்திருந்தது. வானத்தில் ஒளிரும் நிலாவை ரசித்துக் கொண்டிருந்தது. குழந்தை எப்போதும் வானத்தை ரசித்து பார்ப்பதை விருப்பமான செயலாக கொண்டிருந்தது. அப்போது ஒரு அழகான மின்மினி பூச்சி அதன் அருகே வந்து ஒளியை ஒளிரச் செய்கிறது. குழந்தை அதை ஆச்சரியமாக காண்கிறது. அதன் கண்கள் ஒளிரும் போது அது மின்மினி பூச்சியை பின்தொடரத் தொடங்குகிறது. குழந்தை மெல்ல மெல்ல அதன் சிறிய கால்களால் மின்மினி பூச்சியை பின்தொடர்கிறது. மின்மினி பூச்சி திரும்பி புன்னகை செய்கிறது. குழந்தை ஒவ்வொரு அடி நடந்தாலும் மின்மினி பூச்சியை பிடிக்க நினைக்கிறது. மின்மினி பூச்சி வேகமாக பறக்க ஆரம்பித்தது. குழந்தை வேகமாக மின்மினி பூச்சியை தொடர்ந்து ஓட ஆரம்பித்தது. அதன் முகத்தில் உற்சாகமும் சிரிப்பும் நிறைந்திருந்தது. அச்சமயம் இன்னும் பல மின்மினி பூச்சிகள் வந்து குழந்தையை சுற்றி ஒளிரத் தொடங்கின. குழந்தை அதனை கண்டதும் மகிழ்ச்சி அடைந்தது. குழந்தை சிரிக்கும் போது அதன் சிறிய கைகள் மின்மினி பூச்சிகளை பிடிக்க முயல்கின்றன. ஆனால் அவை அனைத்தும் அதன் பிடியிலிருந்து தப்புகின்றன. உற்சாகத்தில் குழந்தை மெல்ல தடுக்கி புல் மீது விழுகிறது. பின் திகைப்புடன் கண்களை திறக்கிறது. மின்மினி பூச்சிகள் குழந்தையை சூழ்ந்து அதன் அருகில் மெல்ல ஒளிரத் தொடங்குகின்றன. குழந்தை புன்னகைத்தபடியே அவற்றை ரசிக்கிறது. குழந்தை மெல்ல மெல்ல சிரித்தபடியே மின்மினி பூச்சிகளை ரசிக்கிறது. அதன் முகத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் பொங்கி வழிகிறது. மின்மினி பூச்சிகள் சுற்றி வட்டமிட்டபடி இருந்தாலும் குழந்தை தூங்கத் தொடங்குகிறது. அதன் கண்கள் மெல்ல மூடுகிறது. மின்மினி பூச்சிகள் குழந்தையை நிம்மதியாக தூங்க வைக்கின்றன.